உங்க வீட்டுல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டுல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
ஜுரம் எல்லாருக்குமே ஜுரம். அந்த தண்ணியால தான் ஜுரம். நீங்களே பாருங்க, நாங்க ஒன்றும் பொய் சொல்ல போறது இல்ல.
பாதி ரோடு போட்டிருக்காங்க, பாதி ரோடு
நீங்களே வந்து பாக்குறீங்க. பாதி ரோடு போட்டுட்டாங்க, ஏன் இது போடல எங்களுக்கு?
மீதி ரோடு போட்டா என்ன? கொஞ்சம் கொஞ்சம் குறை இருந்தா கொண்டாந்து போட்டு போறாங்க.
நாங்க போய் எத்தனை வாட்டி கேட்டுட்டோம், பதிலே வரல எங்களுக்கு. நாங்க போடுவோமா போடுமான்னு இதே தான் சொல்லின்னு இருக்காங்க. எல்லாருக்கும் ஜுரம் வருது, வயசானவங்களாம் கீழே விழுவுறாங்க, எல்லாருமே கீழே விழுவுறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர்ல குட்டி குட்டி குழந்தைங்க எல்லாம் கீழே விழுதுங்க. பாருங்க, இவ்வளோ தண்ணி நின்று நாங்க எப்படி போக முடியும்?
யாரும் நடக்க முடியல.
நீங்களே சொல்லுங்க. ரோடு போடுறோம் போறோன்றாங்க, போடவே மாட்றாங்க. எங்களுக்கு ரோடு கூட வேணாம், கொஞ்சம் அப்பீஸ் மட்டும் கொட்டி விட சொல்லுங்க, எங்களுக்கு அது போதும். எங்களுக்கு சொல்லி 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 எங்களால முடியல, எங்களால முடியல.
அப்படிலாம் பேசக்கூடாது.
இல்லைன்னா நாங்க காசு போட்டு தான் இப்ப போடணும். நாங்க அதுதான் முடிவு பண்ணிருக்கிறோம். எல்லாருமே காசு போட்டு நாங்க போட்டுக்கலாம்னு. அப்புறம் ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு யாருமே இந்த பக்கம் வரக்கூடாது.
ஏற்கனவே 2 வாட்டி ரப்பீஸ் கொட்டியாச்சு.
ஓட்டு வேணும், இது வேணும், அது வேணும், எதுவுமே வரக்கூடாது, தேவையில்லை, வர தேவையில்லை.
எந்த கட்சிக்காரனும் வரக்கூடாது.
இங்க அவங்கவுங்க வீடு, அவங்க வீடுனா அவங்க வரையும் கட்ட மாட்டாங்க, எல்லாம் வெளியில தான் வந்து கட்டிக்கிறாங்க. எது ஏன் கேட்டா ஏதோ பிரச்சனை பண்றாங்க. குப்பைங்க மானாவாரியா கொட்டி பாருங்க, எல்லாரும் பாருங்க. ஒருத்தவங்க வயசானவங்க போக முடியல. அந்த பாதி ரோடு போட்டாங்க, ஏன் போட மாட்டாங்க? இதுல இதோ பாருங்க, கொஞ்சம் தான் இருக்குது.
எத்தனை குழந்தைங்க ஊந்துக்குது தெரியுமா? இங்கே கீழே ஊந்துக்குது தெரியுமா? எத்தனை பேர் பெரியவங்க வயசானவங்க
தகுடு விழுந்து அந்த தகுடு கிழிச்சு
நைட்ல வர முடியல,
ஊந்துக்கிறாங்க தெரியுமா?
ஒருத்தவங்க சைக்கிள்ல போய் தகுடு கிழிச்சுக்கிச்சு.
லைட்டு சரியா எரியல.
ரொம்ப கஷ்டப்படுறோம்.
உங்கள் பேருக்கா?
என் பேர் சுதாண்ணா.
சோழவரம் ஒன்றியம் அலமாதி பஞ்சாயத்து எடப்பாளையம் கிராமத்துலேருந்து பேசுகிறேன் சார். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக நான் அந்த இடத்துல குடியிருக்கிறோம். 25 வருஷத்தில் ஒரு 5 பஞ்சாயத்து தலைவர் மாறிட்டாங்க. இந்த 5 பஞ்சாயத்து தலைவரில் ஒரே ஒரு தடவை வந்து தார் ரோடு 1 இன்ச்சு கணத்தில் போட்டாங்க. போட்ட ஒரு 3 மாதத்தில் அந்த ரோடு பஞ்சர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எந்த முயற்சியும் இல்லாமல் இவ்வளோ மோசமான நிலைமையில குண்டும் குழியுமா இருக்குது. இதை பற்றி நாங்கள் பிடிஓ ஆஃபீஸ்லாம் பல தடவை ரிப்போர்ட் கொடுத்துருக்குறோம். பஞ்சாயத்துங்களையும் பேசி தீர்மானத்துலேயும் அடிக்கடி இதில் கொடுத்துருக்குறோம் லெட்ரு. எந்த ஒரு விதமான ஒரு பதிலும் இல்லை. இதில் ஒரு ஆர்டரை போடாமல் பாதி ஒரு தெரு போட்டு பாதி வரையும் போட்டுட்டு அடுத்த தெரு போடாமல் அதுக்கு அடுத்த தெரு கொண்டே போட்டிருக்காங்க. போடக்கூடிய விஷயம் நல்ல விஷயம், ரோடு போடுறது பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ரோடு. அதை வந்து நாங்கள் என்றைக்கும் வந்து தடை பண்ண மாட்டோம். அப்படி இருக்கும்போது அது ஒரு ஆர்டராக போட்டிருந்தால் இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. இதை இல்லாமல் லாஸ்ட்டு தெருவும் போடலை. மற்றும் இந்த அலமாதி ஊராட்சியில் உள்ள அனைத்து சாலைகளும் இவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்குது. இது வந்து முதல்நிலை ஊராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்குது. இந்த முதல்நிலை ஊராட்சிக்கு ஏற்ற ஒரு தரத்தினுடைய அடிப்படையில் கூட இந்த கிராம வளர்ச்சி வந்து 3 மடங்கு அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் வளர்ச்சி அதிகமாக இருக்கும், அடிப்படை வசதி எந்த வசதியும் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கு. ரோடு வசதி ரொம்ப மோசமாக இருக்குது. இதை விட மோசமான சாலைகளும் இன்னும் நிறையா இருக்குது. ஊராட்சி முழுவதும் ஒரு சர்வே பண்ணி அனைத்து சாலைகளையும் சரி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது மூலம் ஏ குணசேகர்.
உங்கள் பேர் என்னன்னா?
நான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தேன், முன்னாள் கிளை செயலாளர்.
போகிறோம், சொல்லுங்கள்.
25 வருஷம் ஆகுது நாங்கள் வந்து. இந்த ஃபஸ்ட்டு வீடு தான் எங்கள் வீடு சார். ரோடு வரல. இந்த ரோடை விட்டு அடுத்த ரோடு போட்டிருக்காங்க, அது ஒரு ப்ராப்ளம். காவா தண்ணி வெளியே விடுறாங்க சார். இந்த இடத்துல 10 குத்துன்னு இருக்குது. கூடக்காரங்க இவர் ஓனர் எங்கேயோ இருக்கார், இங்கே இல்லை. ஆனால் நாங்கள் கேட்டால் அதுக்கு ஒன்றுமே பதிலே இல்லை. ஒரு 3-4 வருஷமாக கேட்டுதான் இருக்கோம். இதெல்லாம் சேக்கடை தண்ணி தான். இந்த ஓரம் ஃபுல்லாக வருது தண்ணி வெளியே. இது நாங்கள் போய் பிடி ஆஃபீஸ்னு போய் ரிப்போர்ட் பண்ணிட்டோம். ஒன்றுமே அவங்களும் ஒன்றும் எடுக்கல. இதுக்கு என்ன தான் முடியும் சார்? நாங்களும் கேட்குறோம். அந்த தெலுங்குக்காரங்களுக்கு தமிழ் தெரியல, அவங்க பதிலே பேச மாட்டாங்க, சைலண்ட்டாக இருக்காங்க, ஒன்றுமே பேசிக்க மாட்டாங்க. இந்த தண்ணி மழை தண்ணியே கிடையாது, சேக்காடை தண்ணி. இதுதான் ப்ராப்ளம். ரோடும் போடணும் எங்களுக்கு.
உங்கள் பேருமா?
என் பேர் லோகநாயகி. நீங்கள் கொஞ்சம் சார், நீங்கள் கொஞ்சம்
அந்த ரெண்டு லோகோ தூக்கி பிடி ராஜனே.
அலமாதி பஞ்சாயத்து சார், எடப்பாளையம் சார் இந்த ஊர் பேர். நாங்கள் வந்து இங்கே ஒரு 25 வருஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு ரோடு வேணும்னு சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம். அதே நேரத்தில் நாங்கள் பசங்களை டூ வீலரில் கூட்டு போகும்போதும் எங்களுக்கு பேலன்ஸ் இல்லாமல் இந்த ரோடு அதான் மேடு பள்ளமாக குழியும் குழியுமா இது பாருங்க. மழை தண்ணி வந்து அங்கங்கே தேங்கி நிற்கிது. அதால் எங்களால் ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல, வயசானவங்க நடக்க முடியல. விழுந்து ஒரு வயசான அம்மா அதை கை உடஞ்சி, வயசானவங்களாம் கீழே விழுந்து கால் உடஞ்சி, ஒரு அம்மா கீழே விழுந்து இறந்தே போயிருக்காங்க. இந்த தெருவில் ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. நாங்களும் ரொம்ப வருஷமாக ரோடு கேட்டு சில குறைகளோடு தான் நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். அதையும் நாங்கள் கேட்குறோம். அது யாரும் காது கொடுத்து அந்த அளவுக்கு இது பண்ணி கேட்கல. அதுக்காக தான் நாங்கள் வந்து கேட்டுட்ருக்கோம் எங்கள் பிரச்சனைகளை. நாங்கள் தண்ணி காவா தண்ணி வெளியே வர்றது, அதுக்கு ஒரு தீர்வு காணணும்.
இப்போ
எங்களுக்கு ரோடு வரணும். அதுதான் சார் நாங்கள் இப்போ கேட்டுட்ருக்கோம்.
மழை தண்ணி கூட
உங்கள் பேருமா?
எங்கள் பேர் புஷ்பலதா.
பொறுமை. நீங்கள் வாங்க, சென்டர் வாங்க.
ரெண்டு பேர், மொத்தம் 3 பேர். அப்புறம் இன்னொரு அம்மா, மொத்தம் 4 பேருக்கு இங்கே மலேரியா ஜுரம் வந்து இதுவாச்சு. அம்மா
தண்ணி குடி, தண்ணி குடி, மாத்திரை போடுன்னு சாவடிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனா அது ஜுரம், அந்த மாதிரி ஜுரம். அவ்வளோ பேர் பாருங்க. ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம் நாங்கள். அந்த வீட்டில் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம்.
ஏற்கனவே பல முறை மனு கொடுத்தாச்சு. இந்த நோட்டீஸை 29ஆம் தேதி எட்டு போய்
20,000 30,000 40,000 ஃபைன் வரும். சொல்கிறேன்.
பொம்பளைங்க பேசணும்.
ஆமாம் ஆமாம், ஆம்பளைங்க பேசி பிரயோஜனம் கிடையாது. பொம்பளைங்க தான் அப்படியே நின்று பேசுங்க.
பார்த்தா நல்லா நாத்தம் அடிக்குது. எவ்வளவு நாத்தம் அடிக்குது அங்க பாருங்க. நான் போட்டோ எடுங்கண்ணா, அது எடுங்க போட்டோ. எவ்வளவு சேறு பாருங்க, எவ்வளவு சேறு பாருங்க. தினமும் கீழே விழுந்து
அப்பப்போ ஜனங்களை கூட்ட முடியாது.
இந்த ஜனங்களை கூப்பிடுறதுக்கு 3 மாதம்
தேவையில்லாம எங்க பேர்ல கெட்ட பேர் உருவாக்குறாங்க.
எல்லாமே இன்ஜினியர்ஸ் வந்து எல்லாமே எல்லா ரோடுமே டேமேஜ் ஆயிருக்கு, எல்லா ஊர்லேயுமே ஆயிருக்கு. இப்போ இங்கே கூட அது மாதிரி நிறைய ரோடெல்லாம் டேமேஜ் பெட்டிஷன்ஸ் வரும் நம்ம பார்க்குறோம்.
இங்கே ஃபுல்லாக இருக்குது.
அதனால இப்போ நாளைக்கு வீடியோ வந்தோடனே இத்தனை தேதிக்குள்ளே போட்டு முடிக்கிறேன்னு நாங்கள் வந்து சொல்லலாம்.
வாங்க சார், நாளைக்கு வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
நாங்கள் இங்கே உட்காந்துக்கிறோம், ஓரமாக உட்காந்துருக்கோம். நாங்கள் எங்கேயும் எதுவுமே பண்ண மாட்டோம்.
இந்த பாரு, சார்.
இல்லை சார்,
தெரியுமா உங்களுக்கு டெல்லியில் எத்தனை நாள் போராட்டம் நடந்ததுன்னு?
கரெக்ட் ஐயா.
ஒரு வருஷம் நடந்தது. 750 பேர் ஸ்பாட்டில் செத்துட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் இருக்கிறோம் இங்கேயே, நாளைக்கு வரைக்கும் இருக்கிறோம். நாளைக்கு வீடியோ வரலனாக்கா நடுறோம்.
அதுக்கு எதுக்கு நாளைக்கு நானே இட்டுன்னு வரணும் வீடியோவை?
தேவையில்லைன்னு சொன்னா இந்த போராட்டம் நாளைக்கு இவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை கிடையாது, எங்களுக்கும் தான் வேலை கிடைக்குது, ஜனங்களுக்கும் வேலை. வாழத்துக்கே போராடி இருக்கிறாங்க. எங்களை சும்மா போராட்டம் நடத்த விடாதீங்க. தயவுசெய்து நீங்க என்ன பண்ணுங்க, எங்கள் செயலாளருடைய அட்ரஸ் பேர் சொல்கிறோம். நீ இல்லைன்னு சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக வந்து இது கோர்ட்டுக்கு கூட போவோம். இந்த ஜனங்கள் கோர்ட்டுக்கு போகிறதா ரோட்டுக்கு போகிறதான்றது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதுக்குள்ளே யாராவது சும்மா வேணா வந்து ஒரு வீண் சரி, ஓகே.
20,000 30,000 40,000 ஃபைன் வரும். சொல்கிறேன்
என்ன ஜென்மம்னே தெரியல. இந்த ஊரை வந்ததுலேருந்து பொதுவான வாழ்க்கை. ஆனா அது கண்ணில் தெரியவே இல்லை. அது என்ன கண்ணு மறைக்குதுன்னு தெரியல. அப்படியே உடுத்துது, ஆனா கண்ணு மறை
பார்த்தா நல்லா நாத்தம் அடிக்குது. எவ்வளவு நாத்தம் அடிக்குது அங்க பாருங்கண்ணா. போட்டோ எடுங்கண்ணா, அது எடுங்க போட்டோ. எவ்வளவு சேறு பாருங்க, எவ்வளவு சேறு பாருங்க. தினமும் கீழே விழுந்து வாருவாங்க.
அவர்கிட்ட சொல்லிட்டு சார்.
இல்லை, சொன்னார்.
என்ன சொன்னன்றத செய்திங்க.
திருப்பிட்டு வந்துட்டாரு. நம்ம தரப்பு நடவடிக்கை சொல்லுங்க.
நாகரிகத்தை மெயின்டைன் பண்றோம் நாங்க. எவ்வளவுதான் சார் இதோ இவருக்கு சார் யாருனாக்கா ஒரு லிமிட்டுக்கு தான் இவருக்கு முட்டு கொடுக்கலாம். ஓவரா முட்டு கொடுத்தாக்கா.
அது சொல்கிறேன்.
சரி, ரைட், ஓகே.
இவர் தான் விழணும் மெயினா.
ஆமா, பேட்சாட எடுங்க.